வணக்கம், dollar city news. Tiruppur பின்னலாடை job ஒர்க் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஐம்பது பேர்கள் தேவை. ஆண்கள் மட்டும்தான். உணவு வசதி பண்ணி கொடுத்துருவாங்க, தங்குமிடம் கொடுத்துட்றாங்க, நல்ல salary இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், nine eight four three one double seven five three two. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஒன்று ஏழு ஏழு ஐந்து மூன்று இரண்டு. இந்த நம்பரில் வந்து பகலில் கால் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அன்டைமில் கால் பண்ண வேண்டாம். அவங்ககிட்ட உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உடனடியாக ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அடுத்தது இது வந்து ஒரு part time ஜாபுங்க. இது வந்து business மாதிரி நீங்கள் பண்ணலாம். மாதம் மாதம் பத்தாந்தேதி salary கொடுத்துருவாங்க. இதில் வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெவலப் ஆகும் பொழுது வீடு, காரு, வெளிநாட்டு பயணம் இதுக்கெலாம் வந்து ஒரு இன்சென்டிவ் மாதிரி கொடுப்பாங்க. லோன் கிடையாது. லோனுன்னா கடனுங்க. ஆனால் உங்களுக்கு கடனாளி ஆக்க மாட்டாங்க. அவங்க நீங்கள் சம்பாதிக்கிற பிஸ்னஸ்லேருந்து ஒரு இன்சென்டிவ் மாதிரி உங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. மாதம் மாதம் பத்தாந்தேதி salary கொடுத்துருவாங்க. இது நினச்ச மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸாக நினச்சி கடுமையாக உழைச்சிங்கன்னா ஈஸியாக முன்னுக்கு வரலாம். சும்மா ஆள் சேர்த்தி விடுறது, ப்ராடக்ட் விற்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு உங்களுடைய business. ஆனால் முன்னேற்றம் அடையிறதுக்காக நீங்கள் கடுமையாக உழைச்சாகணும். அதுக்குண்டான விஷயங்கள் தான் உங்கள் ட்ரைனிங்கில் சொல்லிக் கொடுப்பாங்க. வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போக வேண்டாம். வீட்டுக்குள்ளே உட்காந்து மொபைல் வச்சே பண்ணிக்கலாம். மொபைல் நாலேஜ் இருக்கணும், வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிருக்கணும், ஜூம் மீட்டிங்கில் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்குறீங்களோ அதிலிருந்து காசு சம்பாதிக்கலாம், வருமானம் பண்ண பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஒரு பதினேழு வருஷமாக கம்பெனி இருக்குது. ஃபோன் நம்பர் தரோம், nine three four double five six two double eight one. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு எட்டு எட்டு ஒன்று. இவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் பண்ணால் அவங்க எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு அந்த டீம் மூலமாக உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக நல்லா நோட் பண்ணிக்கங்க, ஃபோன் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் பெயர், உங்கள் ஊர் போட்டு part time job அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த டீமில் உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறது, என்ன மாதிரி விவரங்கள், என்ன மாதிரி தொழில் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் வராது, உங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு டீமாக ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக இயங்குறாங்க. ஸோ நீங்கள் மெசேஜ் வாட்ஸ்அப் மூலமாக பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக தகவல் அனுப்புவாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். முதலீடு எதுவும் கிடையாது. சரிங்களா? முதலீடு எதுவும் ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா கட்டு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் என்னென்ன பொருள் வீட்டுக்கு வாங்கிட்டு இருக்கீங்களோ அந்த செலவு, அந்த expences உங்களுக்கு இன்கமாக மாறும். சரிங்களா? ஸோ நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இது வந்து எம்எல்எம் ஆள் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணலாம். அது உங்களுடைய ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம இருக்கிறது உங்களுடைய விருப்பம். பட் இது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களோட அடுத்த ஒர்க்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். தப்பு இல்லை. வேறு ஏதாவது வேறு job தொலாவலாம். பிடிச்சிருந்தால் இதே செய்யலாம். நல்ல ஒரு ஒரு வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. All the best. அடுத்த வீடியோவில் திருப்பூர், கோவை, திருச்சி, மதுரை வேலைவாய்ப்புகள் பற்றி வீடியோ வருது. அதே மாதிரி part time மூலமாக வீட்டிலேருந்து என்ன மாதிரி குட்டி குட்டி business பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுக்க போகிறோம். சரிங்களா? நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.